கோவை அரசு கலைக் கல்லூரி மாணவர் விடுதியில் உயர்கல்வித்துறை அமைச்சர் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். கழிப்பிடம், தண்ணீர் வசதிகள் சரிவர செய்து கொடுப்பதில்லை என்றும் உணவு தரம் மிகவும் மோசமாக இருப்பதாக மாணவர்கள் சரமாரி புகார் தெரிவித்தனர். கோவையில் தமிழ்நாடு உயர்கல்வித்துறை அமைச்சர் kovi.seliyan கல்லூரி நிர்வாகிகளிடம் ஆலோசனை நடத்தினார். பின்னர் பந்தய சாலை பகுதியில் அமைந்துள்ள அரசு கலைக் கல்லூரி மாணவர் விடுதியில் திடீரென ஆய்வு செய்தார். விடுதியில் உள்ள வசதிகள் குறித்தும் தேவைகள் குறித்தும் மாணவர்களிடம் கேட்டறிந்தார். அப்பொழுது பெரும்பாலான மாணவர்கள் உணவு சரியில்லை என்று குற்றம் சாட்டினர். மேலும் கழிவறைகளை சரிவர பராமரிப்பதில்லை என குற்றம் சாட்டினர்.
எங்களுக்கு பாத்ரூமை சுத்தம் செஞ்சு தரணும் இந்த அரசாங்கம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கேட்டு பாருங்கள், எங்கள் மேலே நாங்கள் இருக்கிற செகண்ட் ஃப்ளோர், அங்கே வந்து அனைத்து மாணவர்களும் சொறி சிரங்கு இருக்குது. என்ன காரணம்? தண்ணி மேலே இருக்க தொட்டி க்ளீன் பண்ணலை. அமைச்சர் ஒரு அவசரமாக, ஆனால் அமைச்சருக்கு நாங்கள் இது மூலம் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதில் விட நான் ஆட்சியை குறை சொல்லலை, யாரையும் குறை சொல்லலை. என்ன காரணம்னா மேலெல்லாம் வந்து அவருக்கு சுத்தம் பண்ணி மேலே உடனே வந்தார். நாங்கள் கூப்பிட்ட உடனே அவர் மேலே வந்தார். மேலே வந்து உடனே எங்களுக்கு வா தம்பி, வா தங்கம், வா மாணவனே அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் அவர் சுத்தம் செஞ்சார். அவருக்கு எங்கள் மாணவர்கள் சார்பாகவும் எங்களுடைய கல்லூரி சார்பாகவும் நாங்கள் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
விடுதி அலுவலர்களிடம் இது குறித்து கேட்டறிந்து மாணவர்களின் கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்றித் தருமாறு அமைச்சர் உத்தரவிட்டார். தொடர்ந்து மாணவர்கள் கேட்டுக் கொண்டதற்கு இணங்க அந்தந்த அறைகளை சென்று பார்வையிட்ட அமைச்சர் உடனடியாக உங்களது கோரிக்கைகள் நிறைவேற்றித் தரப்படும் என மாணவர்களுக்கு உறுதியளித்தார்.
பேராசிரியர் உள்ளிட்ட குழு அமைக்கப்பட்டு என்னென்ன உணவுகள் வழங்கப்படும் என்ற பட்டியலும் தயார் செய்யப்பட்டு அதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். கழிப்பிட வசதி போன்றவைகளுக்கு இரண்டு மூன்று நாள்களிலேயே துரித நடவடிக்கை எடுக்க நாங்கள் துறையின் ரீதியாக விடுதி துணை காப்பாளருக்கு அங்கு அறிவுறுத்தியிருக்கிறோம். மாணவர்கள் நலன் சார்ந்த செயல், மாணவருடைய கருத்துக்கேற்ப நிச்சயமாக அவைகளை செய்து தருவோம் என்று உத்தரவாதம்.